அயஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன். ஒருவர் ஒருவரை பற்றி புறம் பேசாதே. உன் சகோதரனின் மாமிசத்தை அறுத்து சாப்பிட விரும்புவாயா? வெறுக்க மாட்டாய். எவ்வளவு கடுமையோடு இறைவன் பேசுகிறான் பாருங்கள். வெறுக்க மாட்டாய். அப்படி இருக்கும் போது உன் சகோதரனை பற்றி ஏன் புறம் பேசுகிறாய்? புறம் என்றால் என்ன? முஹம்மது நபி இடத்திலே கேட்கப்பட்டது, புறம் என்றால் என்ன? அவன் இல்லாத நேரத்திலே அவனை பற்றி பேசுதல், அவன் வெறுக்கக்கூடிய செயலை. முஹம்மது நபியே அவன் செய்த செயலை பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது? முஹம்மது நபி சொன்னார்கள், செய்த செயலை, அவன் செய்த செயலை அவன் இல்லாத நேரத்திலே பேசுவதுதான் புறம். இதைத்தான் குர்ஆன் சொல்லுகிறது. இறைவன் சொல்லுகிறான், உன் சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம். இந்த உலகத்திலே ஒரு பெரிய அழைப்பை சொன்னார்கள் இறை தூதர். ஒரு பெரிய அழைப்பை சொன்னார்கள். யா மஅஷர மன் ஆமன பிலிசானி. யாரை அழைக்கிறது தெரியுமா இந்த அழைப்பு? நாவால் ஈமான் கொண்டு, நாவால் இறைவனை ஏற்றுக்கொண்டு உள்ளத்தில் ஈமான் இறங்காதவர்களே, இறை நம்பிக்கை கொண்ட ஒருவரை பற்றி புறம் பேசாதீர்கள், அவர்களுடைய குறைகளை தேடி திரியாதீர்கள். யார் ஒரு சகோதரனின் குறையை தேடி திரிவானோ இறைவன் அவனுடைய குறையை தேடி திரிவான். அவன் குடும்பத்தார்கள் மத்தியிலேயே இருக்கும் நிலையில் அதை வெளியே கொண்டு வருவான். இறை நம்பிக்கை கொண்டவர்களை அழைத்து சொல்லவில்லை. இப்படி செய்பவர்கள் நிஃபாக்குடவர், நிஃபாக்கை உடையவர்கள், முனாஃபிக்குகள், பாவிகள். அப்படி ஈமான் உள்ளத்திலே இறங்காமல் நாவில் மொழியக்கூடியவர்களே, பிறரை பற்றி புறம் பேசாதீர்கள், பிறருடைய குறைகளை துருவி திரியாதீர்கள்.
உங்களுடைய நாவால் பிறருடைய மானம் கீழே விழுவதற்கு அனுமதித்து விடாதீர்கள். ஒன்றை சொல்லவா? கஅபா புனிதமானதா இல்லையா? புனிதமானதா இல்லையா? கஅபாவை ஒருவர் சேதப்படுத்துவதை எப்படி பார்ப்போம்? எப்படி பார்ப்போம்? எப்படி பார்ப்போம்? உயிரை இழந்தாவது அதை பாதுகாப்போம். ரசூலுல்லாஹ் முஹம்மது நபி ஒரு முறை தவாஃப் செய்யும் போது கஅபாவை பார்த்து சொன்னார்கள், நீ சுத்தமானவன், உன் நறுமணம் எவ்வளவு உயர்வானது, உன் கண்ணியம் எவ்வளவு உயரமானது. இந்த முஹம்மதின் உயிர் யாரின் கரத்தின் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், உன் கண்ணியத்தை விட இறை நம்பிக்கை கொண்ட ஒரு முஃமினுடைய கண்ணியம் மேலானது. அறிஞர்கள் சொல்லுவார்கள், கஅபாவை ஒரு மனிதன் சேதப்படுத்துவதை விட மோசமான பாவம் ஒரு முஃமினுடைய கண்ணியத்தை பாழாக்குவது. கொஞ்சம் இணையதளங்களை திறந்து பாருங்கள், இந்த சமூகத்தின் அவல நிலைகளை எங்கு பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் தன்னை சீர்படுத்தாதவர்கள் பிறரை சீர்படுத்த வேண்டும் என்பதற்காக பிறருடைய மானங்களை எல்லா வடிவிலும் வீணாக்கக்கூடியவர்கள். இந்த சமூகம் ஒரு கட்டுக்கோப்பான சமூகம். ஒரு நிகழ்வு உங்களுக்கு தெரியும். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்டது கேவலமான பழிச்சொல்லை கொண்டு. ஒரு நபித்தோழரையும் எம்முடைய தாயையும் பற்றி தவறாக மதீனா வீதிகள் எல்லாம் பேச ஆரம்பித்தார்கள் பேச ஆரம்பித்தார்கள். பார்ப்பவர்கள், பார்க்காதவர்கள், கேட்பவர்கள், கேட்காதவர்கள் என எல்லோரும் பேசினார்கள். பேசி தீர்த்து முடித்தாயிற்று. வசனம் இறங்குகிறது. சொல்லுகிறான் இறைவன், நீங்கள் அப்படிப்பட்ட செய்தியை கேள்விப்பட்ட போது, நல்லா கேளுங்க, இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் சொல்லி இருக்க வேண்டாமா, நினைத்திருக்க வேண்டாமா, தங்களுக்கு தாங்களே நலவை, தங்களுக்கு தாங்களே நலவை, தங்களுக்கு தாங்களே நலவை நினைத்திருக்க வேண்டாமா என்று ஒரு நபியின் மனைவியை பற்றி பேசும்போது ஏன் இறைவன் சொல்ல வேண்டும்? அவர்களுக்கு தானே நலவை நினைத்திருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். தங்களுக்கு தாங்களே நலவை அமைத்துக் கொள்ள வேண்டாமா என்று இறைவன் சொல்லுவதுடைய அடிப்படை இந்த சமூகத்தின் ஒருவருடைய மானத்தை இழப்பது, கீழே கொண்டு வருவது ஒட்டுமொத்த சமூகத்தையும் களங்கப்படுத்துவதற்கு சமம். ஒருவருடைய மானத்தை அழிப்பது சமூகத்தின் மானத்தை அழிப்பதற்கு சமம். இன்னைக்கு எதிரிகள் வெளியில் இல்லை, எதிரிகள் வெளியிலெல்லாம் இல்லை. எம்மை அழிப்பதற்கு எதிரிகள் தேவையில்லை, நாமே நம்முடைய கரங்களே போதும். இவரை பற்றி அவர், அவரை பற்றி இவர், அவர் அந்த இயக்கத்தை பற்றி இந்த இயக்கம், இந்த இயக்கத்தை பற்றி இந்த இயக்கம், இவர்களுடைய மானத்தை பற்றி அவர்கள் பேசுவார்கள், அவர்களுடைய மானத்தை பற்றி இவர்கள் பேசுவார்கள். இப்படி பேசி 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 சமூகத்தை தலகுனிய வைக்க எல்லோரும் தயார். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஒரு மூத்த பத்திரிகையாளரை சந்திக்கும் போது அவர் சொன்னார், உங்கள் சமூகத்துடைய இழிவு என்ன தெரியுமா? சோசியல் மீடியாக்களில் ஒருவரை பற்றி கேள்விப்பட்டால் அதை அப்படியே பரப்பி விடுவதுதான், எல்லோரும் அவரை பற்றி பேசுவதுதான். இதையெல்லாம் உரைகளில் கேட்கும்போது என் சமூகமா அப்படி என்ற நினைவு வரும். ஆனால் வாழ்வில் அனுபவித்த போதுதான் தெரிந்தது, ஆம், என் சமூகம் அப்படித்தான் இருக்கிறது என்று. இதுவரை எந்த மார்க்க மேடைகளையும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்வை பேசியதற்கு நான் பயன்படுத்தியதில்லை. ஆனால் பயன்படுத்த வேண்டிய சூழலை சூழ்நிலை இருக்கிறது என்பதை அறிகிறேன். இருபத்தி மூன்று வயது இருக்கும் எனக்கு இந்த அழைப்பு பணியில் நுழையும் போது, சிறிய பிள்ளை, ஒரு அரபி ஒரு அரபி ஆடையை அணிந்து கொண்டு மக்களுக்கு என்னால் முடிந்த செய்திகளை எடுத்துரைப்பதற்காக களங்களை எதிர்பார்த்து இறைவனின் உதவி எதிர்பார்த்த காலம். கிடைக்கும் இடமெல்லாம் ஊர்களிலெல்லாம் மார்க்க பிரச்சாரத்திற்காக செல்வேன். எந்த ஒரு தனிப்பட்ட இயக்கத்தையும் ஆதரித்ததில்லை, எந்த ஒரு தனிப்பட்ட இயக்கத்தையும் தாழ்த்தியதில்லை, எந்த ஒரு தனிப்பட்ட மேடைக்காகவும் எதையும் நான் கூறியதில்லை, பயன்படுத்தியதில்லை. இப்படியே சென்று கொண்டிருந்த அழைப்பு பணியில் இரண்டு ஆண்டுகள் என் வாழ்வில் ஏற்பட்ட சில மாற்றங்கள், சில தாமதம். அந்த இரண்டு ஆண்டுகளில் என்னை குறித்து பேசப்பட்ட நிகழ்வுகளை பார்த்தால் போதும், என் சமூகத்துடைய நிலைமை எம்மால் உணர முடிகிறது. எதிலும் விமர்சனம், எதற்காகவும் விமர்சனம்.
அவர் என்ன மொபைல் வைத்திருக்கிறார், என்ன ஆடை அணிகிறார், எந்த ஆடை எப்படி அணிகிறார், வியாபாரத்தில் என்ன செய்கிறார், தனிப்பட்ட வாழ்வில் என்ன செய்கிறார், ரெண்டு வருடம் ஏன் அவர் இல்லை, அவருடைய குடும்ப வாழ்வில் என்ன பிரச்சனை, அவருடைய சொந்த வாழ்வில் என்ன பிரச்சனை, என்ன செய்தார், என்ன செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரும் எழுதக்கூடிய எழுத்துக்களை பார்க்கும்போது கொஞ்சம் கவலை வருகிறது, இந்த சமூகத்திற்காகவா நான் உழைத்தேன் என்று. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. கண்ணியத்துக்குரியவர்களே, நான் சம்பந்தப்பட்டிருக்கிறேன் என்பதற்காக இதை சொல்லவில்லை. இது போன்று எத்தனையோ மனிதர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் நம்மால், நம்முடைய நாவுகளால். மனம் வலிக்கிறது. முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை விட்டு சென்ற நிலையையும் இப்போது இருக்கக்கூடிய நிலைமையையும் பார்க்கும்போது ஒரு நிகழ்வை சொல்கிறேன் ஒரு நிகழ்வை சொல்கிறேன். அதற்கு முன்னால் இது போன்ற விமர்சனங்கள் யாரால் பேசப்பட்டதோ, என் தனிப்பட்ட வாழ்வை பற்றி, என் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி, அவர்கள் யாராக இருந்தாலும் என் மீது நல்லெண்ணம் கொண்டு இதுவரை அதிலிருந்து விலகி இருந்தவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. அதிலே மூழ்கி அதில் பரப்பக்கூடிய காரியத்தில் ஈடுபட்டு பிறருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வில் ஈடுபட்டவர்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அவர்களுக்கு மன்னிப்பு தான் என் புறத்திலிருந்து எம்மால் செய்ய முடிகின்ற ஒன்று. நான் மன்னிச்சுட்டு தான் சொல்றேன், நான் மன்னிச்சிடுறேன். ஆனால் தயவு செய்து சமூகத்திற்காக உழைப்பவர்களுக்கு கரம் கொடுங்கள். அவர்களை எப்படி அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டாதீர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானா. எந்த விமர்சனம் வந்தாலும் அதில் தெளிவு பெறாமல் பிறருக்கு எடுத்து வைக்காதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் சஹாபாக்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். உட்கார்ந்திருக்கக்கூடிய நேரத்தில், ஆஹா என்ன சபை அது, தூதரின் சபை, நபித்தோழர்கள் அங்கே. அல்லாஹ் அந்த சபையை சொர்க்கத்தில் எமக்கு அருள்பாலிப்பானாக. ஒரு பெண்மணி ஓடி வருகிறார்கள். நம்மெல்லாம் அறிந்த செய்திதான். ஓடி வருகிறார்கள். தூதரே, விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொன்னார்கள். அந்த பெண்மணி நாடி வந்தது மரணத்தை, கண்ணியத்தை அல்ல, மரணத்தை. விபச்சாரம் செய்து விட்டேன் தூதரே. தூதர் முகத்தை திருப்புகிறார்கள். விபச்சாரம் செய்து விட்டேன் தூதரே, முகத்தை திருப்புகிறார்கள், முகத்தை திருப்புகிறார்கள். சாட்சி கேட்கிறார்கள். கரு என்று சொன்னார்கள். குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வா என்று சொன்னார்கள். குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வந்தார்கள். பால் குடித்து முடித்ததற்கு பிறகு வா என்றார்கள். பால் குடி மர மரக்கடித்ததற்கு பிறகு வந்தார்கள். குழந்தை ஒப்படைக்கப்பட்டது. அந்த பெண்ணுக்கான தண்டனை திருமணம் செய்து உபச்சாரம் செய்திருந்ததால் கல்லால் எறிந்து கொலை செய்யும்படி கட்டளையிடப்பட்டது. தண்டனை நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கும் போது ஹாலித் இப்னு வலீதுடைய கரத்தில் இரத்த துளிகள் விழுகிறது. ஹாலித் சீ, ஒரு உபச்சாரியின் ரத்தம் என்று கொஞ்சம் அருவருத்தார்கள். தூதர் சொன்னார்கள், ஒரு பாவம் செய்து கண்ணியத்தை இழந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவருடைய கண்ணியம் கீழே விழுகிறது சீ என்ற வார்த்தையால் தூதர் சொன்னார்கள், ஹாலிதே, யாரை சீ என்கிறாய்? இந்த பெண் அவளுடைய பாவத்தை நினைத்து பாவ மன்னிப்பு செய்ததை மதீனாவில் வாழக்கூடிய ஒரு கூட்டத்தார்களுக்கு பங்கு வைத்தாலும் ஈடாகாது. ஹாலித். மாயிஸ் இப்னு மாலிக் ஓடி வருகிறார். தூதரை விபச்சாரம், தண்டனை கொடுக்கப்படுகிறது, தாங்க முடியாமல் ஓடுகிறார். தூதர் சொன்னார்கள், அவரை விடுங்கள், அவரை விட்டிருக்க வேண்டாமா? நீங்கள் ஓடும் போது பாவ மன்னிப்பு செய்து இறைவனிடத்திலே திருந்தி இருக்கலாம். சாட்சி எதுவும் இல்லை, அங்கே தண்டனை நிரூபிக்கப்படவில்லை, தானாக வந்து தண்டனையை ஏற்றவர்கள். மாயிஸ் இப்னு மாலிக் இறந்து விடுகிறார். ரெண்டு நபித்தோழர்கள் பேசினார்கள். அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அது அடிபட்டு கிடப்பதை போன்று இந்த பாவத்தை செய்து அடிபட்டு கிடக்கிறாரே என்று. தூதருடைய காதில் அந்த நிகழ்வு விழுந்தது. ஒரு முஃமினின் குறை வெளிப்படுத்தப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டு அவனுடைய கண்ணியம் இரண்டு பேரால் கீழே விழுகிறது என்பதை அறிந்த தூதர் நடந்து சென்றார்கள். செல்லக்கூடிய வழியில் ஒரு இறந்து அழுகி போன கழுதை கிடந்தது. அந்த இருவரையும் அழைத்து சொன்னார்கள், இறங்கி அந்த கழுதையை சாப்பிடுங்கள் என்று. நீங்கள் அந்த தோழரை பற்றி பேசியதை விட இந்த செயல் மிக விருப்பமானது என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்கள், நம் சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய நிலைமை இது. ஒற்றுமையோடு இருந்து ஒருங்கிணைந்து எம்முடைய குரல்களை உயர்த்த வேண்டிய நேரம் இது. இதில் நாமே நம்முடைய அழிவிற்கு காரணமாகிவிடக்கூடாது. நம்மை யார் என்பதை நிரூபிப்பதற்கு நம்மிடத்திலே இருக்கக்கூடிய ஆயுதம் நம்முடைய குணம், நம் குணம்.